Mic number two.
திமுகவுடைய உடன்பிறப்புகள் மற்றும் பெரியார் பேரன்களுக்கு இது மாதிரி பொதுவெளியில அவமானப்படுவதே வழக்கமாக ஆயிடுச்சு. annamalai அவர்கள் மேடை ஏறியவுடன் பாரத் மாதா கி ஜெயின்னு சொன்னோடனே அங்க ஒரு கூட்டமே பாரத் மாதா கி ஜெயின்னு சொன்னது. உடனே அங்க இருந்த ஒரு பெரியார் பேரன் திமுக உடன்பிறப்பு தந்தை பெரியார் வாழ்கன்னு சொல்லி ஒரு கோஷம் இடுறாரு. ஒரு பய வாயை திறக்கல. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
Mic number two. இந்தாப்பா.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நம்ம பெரியார் பேரன்களுக்கு இதே வேலையா போச்சு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம்ம இளையராஜா அவர்களுடைய இசை கச்சேரி நடந்திருக்கு. கோயம்புத்தூர்ல பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் அங்கதான் வசித்து வராரு. இந்த நிலையில இளையராஜாவுடைய அந்த இசை கச்சேரியை பார்ப்பதற்காக அங்க சென்றிருக்காரு. அங்க மேடையில சென்று இளையராஜா அவர்களுடன் அந்த அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று இளையராஜா அவர்களை புகழ்ந்து பேசிவிட்டு அங்க வந்து நின்றிருக்காரு. அப்பொழுதுதான் ஒரு உடன்பிறப்பு, ஒரு பெரியார் பேரன் பெரிய தந்தை பெரியார் வாழ்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பய வாய் திறக்கல, ஒரே அசிங்கமா போச்சு. இந்த நிலையில இன்று வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து அமித்ஷா அவர்கள் தலைமையில வந்து அங்க ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்க இருக்கு. இந்த நிலையில அமித்ஷா அவர்களை ஒரு ஹோட்டல்ல இருக்காரு. அந்த ஹோட்டல்ல பார்ப்பதற்காக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் கார்ல இருந்து இறங்கி அந்த ஹோட்டல் வழியாட்டி உள்ளே போகும் இந்த காணொலி சமீபத்துல இணையதளத்துல வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா இன்று வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுடைய தலைமையிலிருந்து பல முக்கிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்று பல அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று பல அதிரடி முடிவுகள் வந்து வரலாம். பாஜகவுல வந்து உட்கட்சி பூசல், அதாவது உட்கட்சி சண்டை நடந்துட்டு இருக்கு. நயினார் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்துட்டு இருக்கு அப்படி இப்படின்னு நிறைய பேர் மீடியாக்கள் எழுதிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு பாஜகவினர் ஒற்றுமையாக இருக்காங்க. திமுகவுடைய உடன்பிறப்புகள் ஃபேக் ஐடியில வந்து annamalai அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே சண்டை மூட்டுவது போன்று பதிவுகளை போட்டுவிட்டு ஓடிவிடுகின்றன. இதுதான் உண்மையிலுமே நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்த பாஜகவுடைய annamalaiயை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இல்ல நயினார் அவர்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அனைவருமே ஒரே சித்தாந்தத்துக்காக தான் செயல்பட்டு இருக்கோம். ஆனா சமீபத்தில் இவங்களுடைய இந்த இந்த வேலையினால, அந்த திமுகவுடைய உடன்பிறப்புகள் ஃபேக் ஐடியில செய்யும் வேலைகளால இப்பொழுது கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் இன்று ஒரு முக்கிய தீர்வு எட்டப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்று பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. Thank you.